Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி வந்து உப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேற்று வந்து வெல்லம் கொழுக்கட்டை பண்ணுற வீடியோ போட்டிருந்தேன், பிடி கொழுக்கட்டை. அது பார்க்காதவங்க எல்லாம் போய் நம்ம சேனலில் சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு வெல்லம் கொழுக்கட்டை. இப்போ வாங்க உப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா சூடாக இருக்குது. இது பண்ணுறதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து திக்கு அவல் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து தின் அவல் கூட எடுத்துக்கலாம். அந்த அவல் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு பேன் சூடு பண்ணதுக்கப்புறமா அதில் ஆயில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் சூடானதும் அதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் கோகோனட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எந்த கப்பால் நம்ம அவல் அளந்தோமோ அதே கப்புக்கு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியும் தேங்காவும் எல்லாம் நல்லா கொதித்து வந்ததும் நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிற இந்த அவலை வந்து இதோடு ஆட் பண்ணி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கடாயிலேருந்து விட்டு வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எல்லாம் செட் ஆனதும் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு உப்பு கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் வந்து வெல்லம் கொழுக்கட்டையும் பண்ணி சாமி கும்பிடுங்க. இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். சும்மா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். சும்மா ஒரு தேங்காய் சட்னி பண்ணினா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது மாவு ஒரு ஆறிடுச்சு. நம்ம வந்து இந்த வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா கையில் வந்து ஒரு கொஞ்சமாக மாவு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் உருண்டை உருட்டிட்டு நம்ம வந்து இந்த 4 ஃபிங்கர் வச்சு அந்த உருண்டையை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து புடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அதே ஷேப்பில் நல்லாயிருக்கும். இல்லை இப்படி புடி கொழுக்கட்டையாக வேணாம், உங்களுக்கு உருண்டையாக போதுன்னா நீங்கள் உருண்டை உருண்டையாக கூட உருட்டி வச்சுக்கலாம். நல்லா சிம்பிளான முறையிலே வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி கொழுக்கட்டை வந்து வீட்டிலையே செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து நான் ஒரு ஸ்டீமரில் வச்சதுக்கப்புறமா நம்ம 5 மினிட் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸ் போதும், நல்லா குக் ஆகிடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே தண்ணியிலே வந்து நல்லா அவல் வேக வச்சுருக்குறோம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்குது. நான் இது சூடாக இருக்கும்போதே நான் எடுத்தேன். நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறமா எடுத்துக்கலாம், அப்போ உங்களுக்கு கையில் ஒட்டாது. இப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.